தமிழகத்தில் டாஸ்மார்க் நிறுவனம் சில்லறை மதுபான விற்பனையில் ஈடுபட்டுள்ளது. மதுபானங்களில் பீர் ஆயுள் காலம் 6 மாதம். பிற வகை மதுபானங்களுக்கு ஆயுள் காலம் கிடையாது. அதே நேரத்தில் அவற்றில் ஆல்கஹால் அளவு 42.8% இருக்க வேண்டும். அதைவிட குறைவாகவோ கூடுதலாகவோ இருந்தால் விற்கக்கூடாது. இந்த நிலையில் 3 பிராண்ட் மது வகைகளுக்கு டாஸ்மார்க் நிறுவனம் அதிரடியாக தடை உத்தரவு விடப்பட்டது. தடை விதிக்கப்பட்ட மது வகைகளில் சமீபத்தில் தொடங்கப்பட்ட வீரன் ஸ்பெஷல் பிராந்தியும் இடம்பெற்றுள்ளது. மற்றவை ஓல்டு சீக்ரெட் பிராண்டி, டிராபிகானா VSOP brandy ஆகும். இந்த வகை மதுபானங்களை விற்பனை செய்யக்கூடாது என்றும் அவற்றின் இருப்பு விவரங்களை உடனடியாக டாஸ்மார்க் மாவட்ட மேலாளர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று கடை விற்பனையாளர்களுக்கு டாஸ்மார்க் நிர்வாகம் உத்தரவு விடப்பட்டது. இது பற்றி டாஸ்மார்க் மூத்த அதிகாரி ஒருவர் கூறியதாவது: கடைகளுக்கு டாஸ்மார்க் மதுபானங்களை விநியோகம் செய்த பின்னர் கூட அவற்றின் மாதிரிகளை சேகரித்து நாங்கள் பரிசோதனைக்கு அனுப்புவது வழக்கம். ஒவ்வொரு குவார்ட்டர் மது பாட்டிலிலும் 180 மில்லி, அதாவது 42.8% ஆல்கஹால் இருக்க வேண்டும். இவ்வாறு பரிசோதனைக்கு அனுப்பப்பட்ட மதுபானங்கள் விற்பனைக்கு தகுதியானவை அல்ல என்பதால் தான் இந்த 3 வகை மதுபானங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. இந்த மது பாட்டில்கள் திரும்ப பெறப்பட்டு பாதுகாப்பான முறையில் அழிக்கப்பட்டுவிடும். இவ்வாறு அவர் கூறினார். தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ள மது வகைகளில் ஆயுள்கள் அளவு அதிகமாக இருப்பதால் தான் தடை செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. 3 மதுபான வகைகளில் விற்பனைகளில் டாஸ்மார்க் தடை செய்யப்பட்டிருப்பது மது பிரியர்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தடை செய்யப்பட்டுள்ள வீரன் ஸ்பெஷல் பிராண்டி குவார்ட்டர் 140, டிராபிகானா VSOP brandy quarter 170, white secret brandy quarter 170 என்ற விலைக்கு விற்பனையாகி வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வீராதி வீரனே சுராதி சூரனே என்னை காப்பவனே வினை தீர்ப்பவனே. வீராதி வீரனே சுராதி சூரனே என்னை காப்பவனே வினை தீர்ப்பவனே.